திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எத்தனையோ முத்திரை பதிக்கக்கூடிய திட்டங்களை நாங்கள் தீட்டியிருக்கிறோம். அதிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வகையில் மகளிருக்கான விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், ஒலிம்பிக் தங்கப்பதக்க தேடல், நான் முதல்வன், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், முதல்வரின் முகவரி, கள ஆய்வில் முதலமைச்சர், இப்படி நான் சொல்லிக்கொண்டே போக முடியும். இந்த வரிசையில் இந்த திராவிட மாடல் அரசால் உருவாக்கப்பட்ட திட்டம்தான் மக்களுடன் முதல்வர் என்கிற இந்த மகத்தான திட்டம். மக்களிடம் செல், மக்களோடு வாழ், மக்களுக்காக வாழ் என்பதுதான் எங்களை ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணாவும் தமிழின தலைவர் கலைஞரும் காட்டிய பாதை என்பதை நாங்கள் மறந்துவிட மாட்டோம். அத்தகைய நன்மைகளை நேரடியாக ஒவ்வொரு மனிதருக்கும் வழங்குகிற மாபெரும் திட்டம்தான் மக்களுடன் முதல்வர் என்கிற இந்த திட்டம். அரசு அலுவலகங்களுக்கு மக்கள் சென்று சேவைகளை பெறும் அந்த நிலையை மாற்றி அரசின் சேவைகள் மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு போய் சேர்க்க எல்லா பொதுமக்களுக்கும் அது எளிதிலே கிடைக்க செய்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக அமைந்திருக்கிறது. முதற்கட்டமா அனைத்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள், நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள்ல ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட்டுச்சு. ரெண்டாம் கட்டமா எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்கிற ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கு. முப்பதே நாட்கள்ல இந்த நடவடிக்கைகள் மூலமா நான் பெருமையோடு சொல்றேன், மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பயனாளிகளுக்கு தீர்வுகள் வழங்கப்பட இருக்கு. இது மிகப்பெரிய எண்ணிக்கை. பல ஆண்டுகளா நிலுவையில் இருந்த கோரிக்கைகள் இந்த சிறப்பு முகாம்கள் மூலமா முடிவுற்றதை பத்திரிகைகள், செய்தி ஊடகங்கள் பாராட்டி கொண்டிருக்கிறது. இதற்கு காரணமான அமைச்சர்களையும் அனைத்து அரசு அதிகாரிகளையும் நான் நன்றி உணர்வோடு பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியில் மற்றொரு சிறப்பா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமா தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு பணியாணை வழங்க இருக்கும். அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல மேலும் ஐம்பதாயிரம் புதிய பணியிடங்கள் நிரப்பப்படும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள்ள பத்தாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக தான் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டு பணியிடங்களுக்கு தேர்வாணையர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுது. பணி நியமனம் பெற்றவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பணி நியமன ஆணைகள் பெற்றுள்ள இளைஞர்கள் உங்களை நாடி வரும் பொதுமக்களுக்கு அரசின் சட்ட வரையறைக்கு உட்பட்டு அவர்களின் குறைகளை களைய முழு ஈடுபாட்டுடனும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.
மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் வந்து நடைபெற்றது. மானியத்துடன் கூடிய வங்கி கடன் கேட்டு மனு கொடுத்திருந்தேன். மனு கொடுத்த உடனே என்னுடைய மனுவை வந்து இணையதளத்துல பதிவு பண்ணிட்டாங்க. நான் மனு கொடுத்த ஒரு மாசத்திலேயே எனக்கு வந்து ரெண்டரை லட்சம் மானியத்துடன் பத்து லட்சம் ரூபாய் வந்து என்னோட வங்கியில நான் பெற்று என்னுடைய தொழிலை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மக்களுடன் முதல்வர் திட்டத்துல இப்ப நான் வந்து தொழில் முனைவோரா உருவாகியிருக்கேன்.
எனக்கு மூன்று பசங்க, படிக்க வைக்கவே ஒரு கனவாக இருந்தது சம்பாதிக்கிறது. வீடு வாங்க எங்களுக்கு வசதி இல்லை. எங்கள் வீட்டு அருகாமையிலேயே கேம்ப்பு மாதிரி போட்டாங்க. அங்கே வந்து வீட்டுக்காக எழுதி தர சொன்னாங்க. நாங்கள் எழுதி தந்தோம். ஒரு பதினஞ்சு நாள்லேயே எங்களுக்கு தீர்வு கண்டு எங்களுக்கு முருங்கமங்கலத்தில் வீடு அலாட் ஆகிருக்கு. நாங்கள் ஐயா மூலியமாக இப்போ அதோடைய ஆர்டர் வாங்கிக்கிட்டோம்.
நான் வந்து கண் பார்வை கிடையாது. திருவொற்றியூர்ல இருந்து வந்திருக்கேன். நான் ஒரு துணி கடையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ம மக்களுடன் முதல்வர்ன்ற முகாம் வந்து எங்கள் வீட்டுக்கு அருகில் நடந்திருக்கு. அதில் வந்து நான் ஸ்மார்ட் ஃபோனுக்காக மனு கொடுத்துருந்தேன். அந்த மனுவை பத்து நாட்களுக்குள்ள முதல்வர் பார்வைக்கு கொண்டு சென்று எனக்கு ஃபோன் கிடச்சிருக்கு. இந்த ஃபோன் மூலயமா கூகுள் அசிஸ்டண்ட்டில் நான் வெளியே இருந்து என் வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசுகிறதுக்கு தைரியம் கிடச்சிருக்கு.